நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ibakthipasi நேயர்களுக்கு அடியனுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம சண்டிகேஸ்வர நாயனாரை பற்றி சிறு குறிப்பாக பார்க்கலாம். இந்த சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிறது ஒரு பதவி. இந்த பதவியை யாருக்கு கொடுத்தார் அப்படின்னா, சுவாமி விசாரசர்மன்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தன சிறுவனுக்கு கொடுத்தார். ஏன் கொடுத்தார் அப்படின்னா, சேங்கலூர் அப்படின்னு ஒரு சோழ நாட்டினுடைய ஒரு தலை சிறந்த ஒரு ஊர். அந்த ஊரில் அவதரித்தவர் தான் நம்முடைய விசாரசருமர் அப்படிங்கிற அந்த அந்தன சிறுவர். சேங்கலூரோட சிறப்பு என்னென்னா, இந்திராதி முனிவர்கள் வந்து பெருமானை வழிபட்டு ஓயாது அந்த விண்ணுலகத்திற்கு ஏகிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சேக்கிழார் பெருமான் நாயனார் பெரிய புராணத்தில் சொல்கிறார். சோழ நாட்டில் சிறந்த தலைநகரங்களில் இதுவும் ஒன்று. முடிவழங்கு சோழபுரம்னு சொல்லுவாங்க. அதாவது 5 ஊர்களில் நம்முடைய சோழ பேரரசர்கள் முடிசூட்டி கொள்வாங்க. அதில் இந்த சேங்கலூரும் ஒன்று. சேய் அப்படின்னா சைவத்தில் முருகப்பெருமானை குறிக்கும். அந்த முருகப்பெருமான் சுவாமியை வழிபட்டதுனால இந்த ஊருக்கு சேங்கலூர்னு பேர். இந்த ஊரில் எச்சதத்தன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்தணர் வாழ்ந்து வந்தார். அந்த அந்தணருக்கு திருமணமாகி வெகு நாட்கள் கழித்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு விசாரசர்மன்னு பேர் சூட்டி வளர்த்து வந்தாங்க. இயல்பாகவே இந்த விசாரசர்மன்னு சொல்லக்கூடிய இந்த அந்தண சிறுவர் எல்லா உயிர்களின் மீதும் அன்பு கொண்டவராக விளங்கினார். அப்படி இருக்கும் பொழுது பாடசாலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய வீட்டினுடைய மாடுகளை மேய்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடையர் வந்து அந்த மாடுகளை அடித்து துன்புறுத்துறதை அவர் பார்த்தார். எதுக்கு இதை மாதிரி அடிக்கிற, மாடுகளை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால இவரால் எதுவும் சொல்ல முடியல. அந்த மாடுகளை டெய்லி வந்து ஓட்டிகிட்டு வந்து வரக்கூடிய வழியில் இந்த விசாரசருமர் வந்து வழிமறித்து இவர் மாட்டை ஓட்டுறது, சாயந்தரம் ஆனால் அவர் கொண்டு வீட்டில் போய் கட்டுறது, இதை மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளில் என்ன ஆச்சு அப்படின்னா, இவருக்கு சிவபூஜை பண்ணணுங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. அதனால மண்ணால் லிங்கம் பிடிச்சி ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு மாட்டை அதுக்குன்னு தேர்ந்தெடுத்து அந்த மாட்டினுடைய பாலை கறந்து இந்த மண்ணால் ஆகிய லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தார். அந்த குறிப்பிட்ட மாட்டினுடைய பாலை மட்டும்தான் அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு வந்தார். அந்த மாட்டில் மட்டும் பால் எப்படி குறையும் அப்படின்னு சொல்லி அந்த இடையர்கிட்ட வந்து கேட்கும் பொழுது, இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் பையன்தான், நீங்களே போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இடையர் வந்து என்ன பண்ணார், அந்த ஐயரை வந்து கூட்டிகிட்டு வர்றார், எச்சதத்தனை. அவர் வந்து மறைஞ்சிருந்து பார்க்கும் பொழுது இதை மாதிரி ஒரு மண்ணில் லிங்கம் செஞ்சு பாலை கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர் அந்தணர்.
சிவபூஜை, தன்னுடைய பையன் சிவபூஜை செய்கிறான் அப்படிங்கிற ஞானம் இல்லாமல் அவர் அங்கிருந்து வந்த உடனே காலால் அந்த லிங்க திருமேனியை இடறத்துக்கு வந்தார். வர்றது அப்பாதான்னு நம்முடைய விசாரசர்மருக்கு நல்லா தெரியும். பக்கத்தில் மாடு விரட்டுறதுக்காக ஒரு குச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த குச்சியை எடுத்து காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் ஒரு போடு போட்டார். அது உண்மைக்குமே அந்த குச்சி மழுவாக மாறுச்சு. அப்பாவோட கால்கள் வெட்டப்பட்டது. தரையில் விழுந்து கதறி துடிச்சு அப்பா அந்த வலி தாங்காமல் உயிர் பிரிஞ்சிருச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு நம்மளே அப்பாவை கொன்னுட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. பரமேஸ்வரன் காட்சி கொடுத்தாரு, அவங்க அப்பாவுக்கு முக்தி கொடுத்தாரு. இனிமே உனக்கு அம்மையும் அப்பனுமா நான் இருக்கிறேன், என்னை சேர்ந்த அனைத்து சொத்துகளும் உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறார். சுவாமிக்கு அனைத்து சொத்துகளும் சொந்தம் அப்படின்னா என்னது? இங்கே இருக்கக்கூடிய மரம், செடி, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணி, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பூ, இதெல்லாம் வந்து எல்லாமே சுவாமிக்கு சொந்தம் இல்லையா? அந்த நிலையில் ஒவ்வொரு கருவறையிலையும் உள்ளே போகக்கூடிய பூவும் உள்ளே போகக்கூடிய நீரும் சண்டிகேஸ்வரருக்கு தான் சொந்தம். அதனால தான் இன்றைக்கும் சிவாலயங்களில் சுவாமிக்கும் சண்டிகேஸ்வரருக்கும் நடுவில் யாரும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியினால் அந்த நிர்மால்ய தொட்டின்னு சொல்லக்கூடிய சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தண்ணி வெளியில் வரக்கூடிய அந்த கோமுகத்துக்கு பக்கத்திலேயே சண்டிகேஸ்வர நாயனாருக்கு சந்நிதி இருக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அந்த விசாரசருமர் தான் சண்டிகேஸ்வரர். சரி, இப்போ இந்த சண்டிகேஸ்வரர் நமக்காக என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்முடைய உலக ஆசைகள் இருக்கு இல்லையா, அதாவது சில பேருக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்கும், சில பேருக்கு துவர்ப்பு பிடிக்கும், புளிப்பு பிடிக்கும். இதை மாதிரி சுவையிலிருந்து, ஆடைகள்லேருந்து, மற்ற எல்லா விதமான உடல் சார்ந்த அனுபவங்களுக்கும் நம்மளை மாதிரி மானுடனாக பிறந்த ஒருத்தருக்கு தான் அந்த தன்மை தெரியும் இல்லையா? ஏன்னா சுவாமிக்கு வந்து பசின்னா என்னன்னு தெரியாது. அந்த பசி அப்படிங்கிறத அறியாத சுவாமி என்ன பண்ணுவார், இந்த உயிருக்கு பசிக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு ஒரு போஸ்டிங் வேணும் இல்லையா? அப்பேற்பட்ட உயர்ந்த போஸ்டிங் தான் நம்முடைய சண்டேஸ்வர நாயனார். இது வந்து உலக வழக்கில் அடியன் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். ஆனால் நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே சிவபுண்ணியமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் நம்முடைய சண்டிகேஸ்வர நாயனார். சண்டிகேஸ்வர நாயனாரை சுவாமி பெரும் சிறப்பு கொண்டு வச்சிருக்கிறார். அப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு நிலை. மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வெளியில் வரக்கூடிய அந்த மூர்த்திக்கு உற்சவமூர்த்தின்னு பேர். அந்த உற்சவமூர்த்திகளில் பஞ்சமூர்த்தி அப்படிங்கிறது பெரும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அந்த பஞ்சமூர்த்திகளில் சண்டிகேஸ்வரர் ஒருத்தர். ஏன் அப்படின்னா நம்முடைய தேவைகள் எல்லாத்தையுமே சுவாமிகிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்கிறவர் நம்முடைய சண்டிகேஸ்வர தேவநாயனார் தான். அதனால தான் பஞ்சமூர்த்தி புறப்பாட்டில் ரொம்ப தலை சிறந்த ஒரு சுவாமியா வந்து ஒரு மூர்த்தமாக வந்து விளங்கக்கூடியவர் நம்முடைய சண்டிகேஸ்வரர். அந்த நிலையில் இந்த சண்டிகேஸ்வரர் நாயனாரை பற்றி இன்னும் பெரும் சிறப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய தில்லையில் சுவாமிக்கு, அதாவது நடராஜ பெருமான் ஆடக்கூடிய பொன்னம்பலத்தில் பொற்கூரைக்கு அருகாமையிலேயே சண்டிகேஸ்வர நாயனார் இருப்பார். நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கும், சிவானந்த கூபம்னு பேர் அந்த கிணறுக்கு. அந்த கிணற்றுக்கு அருகாமையிலே சண்டிகேஸ்வர நாயனாருடைய சந்நிதி இருக்கும். அங்கே சண்டிகேஸ்வரரோட வேலையே சதாசர்வ காலமும் சிவத்தியானத்தில் இருக்கிறது. அந்த சிவத்தியானத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரை எந்த விதமான தொல்லையும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தில்லையில் தரிசிச்சா முக்தி, முக்தி அடையக்கூடிய ஆன்மாக்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இந்த சண்டிகேஸ்வரர் பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாம் பிரம்மா அங்கிருந்து பொறுப்பாக பார்த்துட்டு இருக்கார். அதனால அங்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரருக்கு பிரம்ம சண்டின்னு பேர். பக்கத்திலேயே நம்முடைய சண்டிகேஸ்வர நாயனாரும் சதாசர்வ காலமாக சிவத்தியானத்திலே இருக்கார். இது தில்லையில். சைவத்தில் 2 ராஜாக்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ தில்லையில் இருக்கக்கூடியது நடராஜா, அடுத்து திருவாரூர், திருவாரூரில் இருக்கக்கூடியது தியாகராஜா இல்லையா? அமரர் நாடு ஆளாதே ஆரூர் ஆண்ட என் அம்மானே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அப்பர் சுவாமிகள் தேவாரத்தில் சொல்கிறார். அப்பேற்பட்ட தியாகமூர்த்தி தியாகராஜா. இந்த தியாகராஜா இருக்கக்கூடிய திருவாரூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ பிறந்தாலே திருவாரூரில் முக்தி. அப்படி பிறந்தாலே திருவாரூரில் முக்தி அப்படின்னா பிறந்த ஆன்மாக்களினுடைய உயிரை பிரிக்கக்கூடிய வேலை அங்கே யமனுக்கு கிடையாது. அதனால் யமதர்ம மகாராஜா தான் அங்கே சண்டிகேஸ்வரராக இருக்கார். நீங்கள் திருவாரூர் போய் தரிசனம் பண்ணிங்கன்னா யம சண்டிகேஸ்வரரை பார்க்கலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் உடல் வேறு உயிர் வேறாக பிரிக்கக்கூடிய வேலை யமனுக்கு அங்கே கிடையாது. அங்கே வந்து யமதர்மரே சண்டிகேஸ்வரராக இருக்கார். பெரும் சிறப்பு என்னென்னா, பிற தலங்கள்லாம் உற்சவங்கள் நடக்கும், திருவாரூரில் மட்டும் கொடி ஏறப்பொழுது முத முதல்ல பத்திரிகையை அடித்து கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது திருவாரூரில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. நம்முடைய சண்டிகேஸ்வரர் நாயனார் தான் பத்திரிகையை எடுத்துட்டு தேவலோகத்திலிருந்து ஈரேழு 14 லோகத்தில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் தெரிவிச்சுட்டு எல்லாரையும் நம்முடைய திருவாரூர் ஆழித்தேருக்கு பிரம்மோற்சவத்துக்கு அழைக்கிறதா ஒரு ஐதீகம் அங்கே இருக்குது. அதுவும் போக உற்சவங்கள் முடிஞ்ச உடனே அவங்க அவங்கள அந்தந்த லோகத்துக்கு வந்து அனுப்பிச்சு விட்டுட்டு தியாகராஜா பக்தர்களோட திருப்பி யதாஸ்தானம் எழுந்தருளுகிற வரைக்கும் நம்முடைய சண்டிகேஸ்வர நாயனாருக்கு அங்கே வந்து பொறுப்பு இருக்குது. அப்பேற்பட்ட மிக பெரும் பொறுப்பை நம்முடைய சண்டிகேஸ்வரர் தான் ஆரூரில் செய்கிறார். இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் தான் சண்டிகேஸ்வர நாயனார். இப்போது நம்ம எல்லாரும் அறியாமையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆடைகளில் இருக்கக்கூடிய நூலை உருவி போடுறது. இதெல்லாம் என்னென்னா, பெருமான் உடுத்திய துணியை மட்டும்தான் சண்டிகேஸ்வர நாயனார் உடுத்துவார். நீங்கள் பட்டு பீதாம்பரத்தில் எடுத்து கொடுத்தாலும் சண்டிகேஸ்வர நாயனாருக்கும் அந்த துணிக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது.
பரமேஸ்வரன் எந்த ஆடையை உடுத்தி இருக்கிறாரோ உள்ள மூலஸ்தானத்தில் அந்த சுவாமி உடுத்தி களைஞ்ச அந்த துணி சண்டிகேஸ்வரருக்கு மட்டும்தான் சொந்தம். இன்னைக்கு நிறைய திருக்கோயில்களில் சுவாமிக்கு சாத்தி களையப்பட்ட மாலைகள், அதாவது விஐபி முக்கியஸ்தர்கள் அப்படின்னு சொல்லி வந்து மாலை போடுறாங்க இல்லையா, அது தவறு அப்படின்னு அடியேன்னு சொல்லலை. ஆனால் அந்த மாலைக்கும் சேர்த்து உரிமை உள்ளவர் சண்டிகேஸ்வர நாயனார் மட்டும்தான். சண்டிகேஸ்வரருக்கு தான் சுவாமிக்கு சாத்தின வஸ்திரத்துக்கு உரிமை உண்டு. சுவாமிக்கு சாற்றி களைந்த அத்துணை பூக்களுக்கும் அவர்தான் உரிமை உள்ளவர். சுவாமிக்கு நடக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தத்துக்கும் அவர்தான் உரிமை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு நம்முடைய சேந்தனார் திருப்பல்லாண்டில் சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட பாதக செயலை செஞ்சாலும் அதுக்கும் பரிசு வைத்து நானே உனக்கு அம்மையப்பனாக இருக்கிறேன் என்று சொல்லி சுவாமி செஞ்சார். இதை விட இன்னொரு பெரும் சிறப்பு என்னன்னா, சுவாமி வடிவம் தாங்கி வந்தது 25 வடிவங்கள். அதில் சண்டிகேஸ்வர அனுகிரகமூர்த்தி அப்படின்னு ஒரு வடிவம் இருக்குது. அந்த வடிவத்தில் சுவாமி கருணை கலந்த முகத்தோட அவ்வளவு அழகாக நம்முடைய சுவாமி வந்து சண்டிகேஸ்வரருக்கு வந்து பட்டம் சூட்டுகிற மாதிரி நம்முடைய சோழ நாட்டிலாம் நிறைய சிற்பங்கள் இருக்குது. அப்பேற்பட்ட சண்டிகேஸ்வர அனுகிரக மூர்த்தியை நமக்காக 25 வடிவங்களில் ஒரு வடிவமாக காட்ட வைத்தவர் நம்முடைய சண்டிகேஸ்வர நாயனார். இன்னும் நிறைய நிறைய அற்புதங்கள் சண்டிகேஸ்வரரை பற்றி சொல்லலாம். எல்லா ஊர்லேயுமே பிரம்மோற்சவங்கள் முடிந்த உடனே சண்டிகேஸ்வரர் மௌன உற்சவமாக கோயிலை சுற்றி வருவார். அங்கே நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்தில் முழு பொறுப்பும் சண்டிகேஸ்வர நாயனாருக்கு தான். இதை மாதிரி பெரும் சிறப்பு சண்டிகேஸ்வரருக்கு. நம்ம அறியாமையில் அவரை ஏதோ செவிட்டு சாமி, காது கேட்காதவர் அப்படின்லாம் சொல்லி அவர் மேலே நூலை உருவி போடுறது, கையை தட்டுறது, கையை துடைக்கிறது, சொடக்கு போடுறது, இதை மாதிரி சிவ அபராதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு நம்மளும் இனிமேல் பண்ணாமல் நம்ம சேர்ந்த எல்லாருக்கும் அதை வந்து சொல்லி கொடுத்து இந்த 2 விரல்களை இந்த உள்ளங்கையில் இப்படி தட்டணும். தட்டிட்டு எதுவுமே கேட்கக்கூடாது, சிவ புண்ணியத்தை எனக்கு கொடுன்னு கேட்கணும். இதை தவிர சண்டிகேஸ்வரர் நாயனார்ட்ட வேறு எதுவுமே கேட்கக்கூடாது. அவர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை சிவ புண்ணியத்தை கொடு அப்படிங்கிறது மட்டும்தான். நம்ம நேயர்கள் எல்லாம் இனிமே சண்டிகேஸ்வர நாயனாரோட வழிபாட்டை கரெக்டாக செஞ்சு நம்முடைய இல்வாழ்விற்கு தேவையான அனைத்து நலன்களும் பெற்று உய்யலாம் என்று சொல்லி அடியேன் இத்துடன் இந்த உரையை முடித்து கொண்டு மீண்டும் தொடரும் என்று சொல்லி அடியேன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.